தமிழ் இலக்கியங்கள் தொல்காப்பியர் காலம், மூவேந்தர் காலம், பல்லவர் காலம், இடைக்கால சோழர் காலம், பாண்டியர் காலம், விஜயநகர வேந்தர் காலம், முகமதியர் காலம், மேல்நாட்டவர் அதாவது கிறிஸ்துவர் காலம் என்கின்ற படிநிலைகளில் வளர்ச்சியடைந்து வந்துள்ளன. சமயங்கள் பல்வேறாய் முகிழ்ந்து அரும்பினாலும் அவை ஒன்றே என்கின்ற பரம்பொருள் என்ற கடவுளை மையமிட்டே எடுத்துரைக்கின்றன. எனவேதான் பாரதியார் ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியான் கருநிறம் கொண்டு பாற்கடல் மிசை கிடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பலவகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதனியல் ஒளியுறும் அறிவாம், அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார், அதனருள் வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், ஆசிரியர்கள், உலகத்தமிழ் மாணவர்கள் அனைவருக்கும் என் மகிழ்வான வணக்கம். அரங்கம் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். சமய இலக்கியங்களில் இருக்கும் தமிழ்ச்சுவையை மாணவர்கள் உணர வேண்டும் என்ற நோக்கத்திலேயே வீரமாமுனிவரின் தமிழ் பற்று என்ற தலைப்பில் கேரள பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் அ. கெப்சி ரோஸ்மேரி அவர்களை மகிழ்ந்து வணங்குகின்றேன். மேலும் என்னுடைய உலகத் தமிழ் மாணவர்கள் இதை கேட்டு பயன்பெற வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா. தமிழால் இணைவோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வீரமாமுனிவர் இத்தாலிய நாட்டில் செந்தமிழ் வித்தகர். தமிழ் வேதம் என போற்றப்படும் திருக்குறளில் அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் 1730ஆம் ஆண்டு லத்தீன் மொழியில் பெயர்த்தவர். தமிழ் அகராதித்துறையின் மூலவர். தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் கொண்டு வந்தவர். தேம்பாவணி காப்பியம் படைத்தவர். தமிழ் இலக்கியங்களை மேலை நாட்டு மொழிகளில் மொழிபெயர்த்தவர். தாமே தமிழானார், தமிழே தாமானார் என்று தமிழ் இலக்கிய வாணர்கள் போற்றும் வண்ணம் தமிழுக்காகவே வாழ்ந்தவர். அவர்தான் இத்தாலி நாட்டில் பிறந்து தமிழகம் வந்து தமிழ் தொண்டாற்றிய கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவர்.
திருக்குறள், கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி முதலிய தமிழ் இலக்கிய நூல்களை நன்கு கற்று தமிழ் கவிதை இயற்றும் ஆற்றலும் பெற்றவர். தேம்பாவணி காப்பியத்தை இயற்றியதற்காக வீரமாமுனிவருக்கு செந்தமிழ் தேசிகர் எனும் பட்டம் வழங்கப்பட்டது. தமிழ் இலக்கியத்தை விரிவாக ஆராய்ந்து தொன்னூல் விளக்கம் என்ற இலக்கண நூலை இயற்றி அந்நூலுக்கு எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய 5 கூறுகளையும் அழகுற புனைந்துள்ளார் இவர். இவர்தான் வீரமாமுனிவர். இவரின் இடைவிடாத உழைப்பின் பயனாக 1732 சதுரகராதி எனும் மிகச்சிறந்த ஒரு அகராதி வெளிவந்தது. இதுவே தமிழில் வெளிவந்த முதல் அகராதியாகும். வீரமாமுனிவர் தைரியநாதர் விரித்தமிழ் கலைமணம் கமழும் ஆரமாமுனிவர் அகத்தியர் போல அருளினார். அரிய நன்னூல்கள் சாரமாம் தேம்பாவணியை தேடினும் தமிழ் மணம் கமழுமென் கரமே ஈரமா நெஞ்சில் இடம்பெற்ற நட்டால் ஈரமா மலருமென் வாழ்வே என்று கவியோகி சிந்தாமணி பாரதியார் வீரமாமுனிவரை வியந்து போற்றியுள்ளார். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் நாகப்பட்டினம் அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த வெள்ளி அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிழ்தினி. நன்றி, வணக்கம்.
அயல் நாட்டில் பிறந்து அன்னை தமிழால் கவரப்பட்டு தமிழ் மொழியில் விந்தைகள் பல செய்தவர் வீரமாமுனிவர். அவருடைய தமிழ் பற்றினை ஞான நல்லறமும் வீர சுதந்திரமும் பெற்று பாரதியின் புதுமை பெண்ணாய் விளங்கும் ஹெப்சி ரோஸ்மேரி அம்மா அவர்கள் தன்னுடைய தேமதுர தேன்மொழியால் விவரிக்க வருகிறார். கேரள பல்கலைக்கழக தமிழ்துறையில் முதுகலை முதல் முனைவர் பட்டம் வரை பயின்று அத்துறையிலேயே பேராசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். 60க்கும் மேற்பட்ட தேசிய மற்றும் பன்னாட்டு கருத்தரங்குகளில் கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். முத்துக்கமலம், ஸ்பார்க்லிங் என்றும் இணைய இதழ் ஆசிரியர் குழுவில் செயல்பட்டு வரும் இவர் வீர சோழியம் நேமிநாதம் ஒரு பார்வை, இலக்கண சிந்தனைகள், வண்ணச்சினை சொல், எழுத்திலக்கண மரபு போன்ற பல நூல்களை எழுதியுள்ளார். தமிழ்துறையின் மின் அகராதி, சொல் தரவகம் உருவாக்கும் பணியில் முனைப்போடு செயல்பட்டு வரும் அம்மா ஹெப்சி ரோஸ்மேரி அவர்களின் உரைகளை கேட்டு மகிழ்வோம் வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ் என்றாலும் வேண்டேன் என்று தமிழ்த்தாயை வணங்கி உயராய்வு வேல் அலைவரிசையும் வேல் அறக்கட்டளையும் வழங்கும் சமய இலக்கிய அரங்கிற்கு இந்த இணைய இணைப்பிலே இணைந்திருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். முனைவர் செ. அஜிதா அவர்கள் தொடர்ந்து பல இணைய அரங்குகளை ஏற்பாடு செய்து உலகளாவிய சாதனை புரிந்துள்ளார். அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய முனைவர் செ. அஜிதா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களோடு இணைந்து உதவிக்கரம் நீட்டி அயராது பாடுபட்டு வரும் அவரது மாணவர்களுக்கும் உடன் பணிபுரிகின்ற பேராசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, நான் இன்று உங்களோடு உரையாட இருக்கும் தலைப்பு வீரமாமுனிவரின் தமிழ் பற்று என்பதாகும். அவரது தமிழ் பற்றை வீரமாமுனிவர் இயற்றிய தேம்பாவணி வாயிலாக எடுத்துரைப்பது இவ்வுரையின் நோக்கமாக அமைகின்றது. இவ்வுரையை மூன்று நிலைகளிலே நிகழ்த்தலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, வீரமாமுனிவரும் அவரது படைப்புகளும், தேம்பாவணியும் அதன் சிறப்பும், தேம்பாவணியில் தமிழ் இலக்கியம் என்ற நிலைகளிலே நாம் இதனை காண்போம். முதலாவதாக வீரமாமுனிவரும் அவரது படைப்புகளும். வீரமாமுனிவர் 1650 இத்தாலி நாட்டில் பிறந்தவர். அவரது இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி என்பதாகும். கிறிஸ்தவ மார்க்கத்தை பின்பற்றி கிறிஸ்தவ குருவாக விளங்கிய அவர் கிறிஸ்தவ மதத்தை பரப்பும்படியாக 1710ஆம் ஆண்டு இந்தியாவில் வந்தார். மதப்பரப்பை நோக்கமாக கொண்டாலும் தமிழ் மீதுள்ள ஆர்வத்தால் தமிழகம் வந்த பாதிரியார் சுப்ரதீப கபிராயர் என்னும் புலவரிடம் தமிழ் பயின்று 23 நூல்களை தமிழில் எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தகுந்தது. இவர் இங்கு மதத்தை பரப்புவதற்காக வந்தபோது தமிழகத்தில் உள்ள நிலை அல்லது தமிழகத்தில் உள்ள சமூக சூழல் எந்த வண்ணம் இருந்தது என்று பார்க்கும்போது அங்குள்ள மக்கள் கல்வியற்றவர்களாகவும் தூய்மை பேணாதவர்களாகவும் இருந்தனர். அவர்கள் மொழியை படிப்பதற்கு சில அடிப்படை கருவி நூல்களை உருவாக்க வேண்டிய தேவையும் அன்று வீரமாமுனிவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் தமிழ் மொழியை கற்ற அவர் சதுரகராதி என்னும் ஒரு அகராதி அவர் உருவாக்குகின்றார். அந்த அகராதி தமிழில் தோன்றிய முதல் அகராதியாகவும் விளங்குகின்றது. ஏனென்றால் ஒரு மொழியை கற்று அந்த மொழியினூடாக அவர் சமயத்தை பரப்ப வேண்டும் என்ற ஆவலோடு இருந்ததினாலே இத்தகைய கருவி நூல்களை உருவாக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அவ்வண்ணமாகவே அவர் தமிழ் இலக்கியங்களை கற்க வேண்டிய ஒரு சூழலும் உருவாகிறது. அவர் தமிழ் இலக்கியங்களை கற்றதுனால ஏராளமான இலக்கியங்களை படைக்கவும் செய்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நேரமா நான் சொன்ன மாதிரி அவர் கருவி நூல்களை படைக்கும் போது தமிழ் இலக்கண நூல்களையும் என்ன செஞ்சிருக்கிறார் என்றால் படைத்திருக்கின்றார். தொன்னூல் விளக்கமும் கொடுந்தமிழ், செந்தமிழ் இலக்கணம் போன்ற இலக்கண நூல்களை அவர் என்ன செய்கிறார் என்றால் படைக்கிறார். அவ்வாறு அவர் உரைநடை இலக்கியங்களையும் காப்பியங்களையும் சிற்றிலக்கியங்களை எல்லாம் உருவாக்குவதற்கு அன்றைய சமூக சூழலும் அந்த சமூக சூழலில் நிலவிருந்த அதாவது சிறுபான்மையினரான மக்கள் கல்வி அறிவு அற்றவர்களாக இருந்ததுமே காரணமாக இருந்தது. அவ்வாறு இவர் தமிழ் இலக்கியங்களை கற்ற போது அவர் என்ன செய்கிறார் என்றால் ஏராளமான சிற்றிலக்கியங்களையும் படைக்கிறாரு. கத்தேரி அம்மாள் அம்மானே என்பதும், திருக்காவலூர் கலம்பகம், அடைக்கல நாயகி அம்மாள், கலிவெண்பா அன்னை, அழுங்கல் அந்தாதி, அடைக்கல மாலை, வண்ணம், வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், ஞான கண்ணாடி, பேத மறுத்தல் போன்ற பல இலக்கியங்களையும் அவர் என்ன செய்கிறார் என்றால் படைக்கின்றார். அவ்வண்ணமாகவே அவர் ஒரு உரைநடை இலக்கியமாக பரமார்த்த குரு கதையை அவர் படைக்கிறார். அது தமிழில் தோன்றிய முதல் அங்கத நூலாக போற்றப்படுகிறது. அப்போ இவ்வாறு தமிழ் இலக்கியங்களை கற்ற அவர் அந்த இலக்கியங்களுக்கு ஏற்பவே பல சிற்றிலக்கிய கொள்கைகளை பரப்பக்கூடிய அல்லது சிற்றிலக்கியங்கள் வாயிலாக அவரது மத கருத்துக்களை பரப்பிக்கக்கூடிய பல இலக்கியங்களையும் அவர் படைத்தார். அதே மாதிரி அங்க மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா தூய்மையற்றவர்களாக இருந்தனர். அந்த காலத்துல நிறைய நோய்கள் என்ன செஞ்சிருக்குன்னா பரவி இருக்குது. இதே அவருடைய வீரமாமுனிவருடைய வாழ்க்கை சரிதத்தை நாம் எடுத்து படித்தாலும் சரி, கால்டுவெல்லுடைய வாழ்க்கை சரிதத்தை எடுத்து படித்தாலும் அந்த கால சமூகத்திலே பரவின பல நோய்கள் காரணமாக அவர்களே தங்கள் உயிரை மாய்க்க வேண்டிய, உயிரை கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில இவர் என்ன செய்கிறார் என்றால் பல மருத்துவ நூல்களையும் படைக்கின்றார். நசகாண்டம், நவரத்ன சுருக்கமாலை, வைத்திய சிந்தாமணி, சுரமஞ்சரி, பஞ்சாட்சர மூலி எண்ணெய் போன்ற உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட மருத்துவ நூல்களையும் அவர் எழுதியுள்ளார். இன்னமும் திருக்குறள் உள்ள அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் அவர் என்ன செஞ்சிருக்கிறார் என்றால் லத்தீன் மொழியிலே மொழிபெயர்த்திருக்கிறார். இவர் தனது பெயரை எப்படி அழைத்துக் கொண்டார் என்றால் தைரியநாத சாமி என்று அவர் அழைத்துக் கொண்டார். ஆனா அது ஒரு வடமொழி சார்பாக இருக்கிற காரணத்தினாலே அந்த பெயர் என்னதாக மாற்றிக்கொள்கிறார் என்றால் வீரமாமுனிவர் என்று தூய தமிழிலே மாற்றிக்கொள்கின்றார். இப்படி இவர் பெயரை மாற்றினாலும் மதுரை தமிழ்ச் சங்கம் என்ன செய்கிறது என்றால் வீரமாமுனிவருடைய அந்த தேம்பாவணியை பாராட்டி அதனுடைய இலக்கிய நயத்தை பாராட்டி இவருக்கு வீரமாமுனிவர் என்று வழங்கியதாகவும் நாம வரலாற்றில் நாம் பார்க்கலாம்.
அப்போ இது இவ்வளத்தையும் நாம் என்ன செய்யலாம் என்றால் வீரமாமுனிவருடைய ஒரு முன்னுரையாக கொண்டு இரண்டாவது பகுதிக்கே நம்ம கடந்து சொல்கிறோம். அதாவது தேம்பாவணியும் அதன் சிறப்பும். தமிழ் காப்பியத்திலே அதனுடைய எதன் அடிப்படையில் தோன்றியது என்று நாம் பார்க்கும்போது பெரும்பான்மையான காப்பியங்கள் அனைத்தும் சமயங்களை முன்னிறுத்தி தான் தோன்றியது. சிலப்பதிகாரத்தை அதாவது பல் சமய பொது காப்பியமாக கருதுகிறாங்க. பௌத்தத்திற்கு மணிமேகலையும், சமணத்திற்கு சீவக சிந்தாமணியும், சைவத்திற்கு பெரிய புராணமும், வைணவத்திற்கு கம்பராமாயணமும் சமயங்களின் அடிப்படையிலேயே தான் தோன்றியது. அதே வண்ணமாக பிற்காலத்தில் தோன்றிய இஸ்லாமிய காப்பியமாக கருதப்படக்கூடிய சீரா புராணமும் அதாவது ஒரு மத குருவினை தலைவராக கொண்டு தோற்றுவிக்கப்பட்டதாக அமைகின்றது. ஆனால் கு. இன்னாசி அவர்கள் குறிப்பிடும் போது ஒன்று சொல்வார், அதாவது இத்தனை காப்பியங்கள் தமிழில் இருந்தாலும் 17ஆம் நூற்றாண்டிலே ஒரு பெரும் புரட்சி அங்கே நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்கிறார். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதாவது உலக வரலாற்றிலே ஒரு வியக்கத்தக்க ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அது இத்தாலி நாட்டை துறவியார் ஒருவர் தம் 30 வயதை அடைந்து தமிழகம் போந்து தமிழ் பயில தொடங்கி அதிலே திறன் பெற்று காப்பியம் படைத்த அரிய நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு கு. இன்னாசி அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கலாம். அப்ப இனி தேம்பாவணியுடைய சிறப்பு எத்தகையது என்று பார்க்கும்போது அவர் பல புதுமைகளை தேம்பாவணியிலே படைத்திருக்கிறாரு. என்னெல்லாம் புதுமை படைத்திருக்கிறார் என்று பார்த்தோமே என்றால், வீரமாமுனிவர் தனது கிறிஸ்தவ காப்பியமாகிய இந்த தேம்பாவணியிலே அதாவது ஒரு பாட்டுடைய தலைவனாக யாரை கொள்கிறார் என்றால் வளனை ஏற்று வளனையும் மேரியும் பற்றியான அந்த கதை செல்வதை நாம் பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு காப்பியத்திற்கும், அதாவது தமிழில் தோன்றிய ஒவ்வொரு காப்பியத்திற்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கின்றது. முத்தமிழ் காப்பியமாக கருதப்படக்கூடிய சிலப்பதிகாரத்திலே மூவேந்தர்களையும் புகழக்கூடிய ஒரு மரபு இருக்கிறது. அதே வண்ணமாக மணிமேகலையிலே ஒரு பெண்மணியை காப்பிய தலைவியாக படைத்து அவர் என்ன செய்கிறார் என்றால் சீத்தலை சாத்தனார் பெரும் புரட்சி செய்கின்றார். அந்த வண்ணமாக சீவக சிந்தாமணியிலே என்ன செய்கிறார் என்றால் ஒரு முதல் விருத்த காப்பியமாக அதை படைத்து காட்டுகிறார் திருத்தக்க தேவர். அப்போ நம்முடைய தமிழில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காப்பியங்களும் ஒவ்வொரு பின்னணியில் இருக்கும்போது எப்படி இஸ்லாமிய சமயத்தை, அதாவது இஸ்லாமிய ஒரு குருவை தலைவராக கொண்டு சீராபுராணம் தோற்றுவிக்கப்பட்டதோ அதே மாதிரிதான் இங்க வளனை ஒரு தலைவராக கொண்டு கொண்டு என்ன செய்கிறது இந்த தேம்பாவணி படைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் இன்னொரு சிறப்பு என்னதென்றால் தமிழிலே தோன்றிய அத்தனை காப்பியங்களும் அதாவது வளர்ப்பாலும் பிறப்பாலும் வாழ்வாலும் தமிழர்களாக இருந்த புலவர்கள் தான் இயற்றியிருக்கிறார்கள். ஆனா வீரமாமுனிவரோ இத்தாலியில் பிறந்தவர். அவர் என்ன செய்கிறாரு, இங்க வந்து அதுக்கு தமிழ் கற்று தமிழ்ல வந்து என்ன செய்கிறாரு, படைத்திருக்கிறார்கள். அது ஒரு பெரும் புதுமையாகத்தான் காணப்படுகிறது. இன்னும் அவர் செய்த ஒரு புதுமை என்ன என்று பார்க்கும்போது, நமது அகப்பொருள் இலக்கணங்கள் எல்லாம் என்ன செய்கிறது என்றால், அதாவது தமிழ் மரபுக்கு ஏற்ற ஒரு காப்பிய தலைவனையும் தலைவியையும் கொண்டதாக அமைய வேண்டும் என்றும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு 10 பொருத்தங்களை என்ன செய்கிறாங்க என்றால் தொல்காப்பியம் சொல்வதை நாம் பார்க்கலாம். பிறப்பே குடிமை ஆண்மை ஆண்டொடு உருவம் நிறுத்தம் காமவாயில் நிறையே அருளே உணர்வோடு திருவன முறை கிளந்த ஒப்பினது வகையே அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் சொல்றாரு. அதாவது 10 குணங்கள் தலைவன் தலைவியருடைய ஒற்றுமையுடையதாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுல ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண்டு அல்லது வயது வந்து மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அப்போ நம்முடைய அகப்பொருள் விளக்கம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு தலைவனுக்கு என்ன இருக்கணும்னா ஈரட்டாண்டுன்னா 16 வயதும், தலைவிக்கு வந்து ஈராறு 12 வருஷம் என்ன செய்யணும்னா அவங்களுடைய தலைவன் தலைவியருக்கு இருக்கக்கூடிய வயது வரம்பு அவர் வந்து சொல்றார். ஆனா இவர் படைத்த இந்த வளனுடைய வயது எப்படின்னு பார்க்கும்போது 34 வயதும், மரியினுடைய வயது என்னதாக மாறுகிறது என்றால் 12 வயதுக்கும் உடைய ஒரு கதாபாத்திரங்களை இவர் இங்கு படைக்கிறாரு. ஆனா இந்த பருவம் தவறின இதை வந்து அவருக்கே ஒரு குற்ற உணர்வு போன்று தோன்றுகிறது. அவர் என்ன செய்கிறார் என்றால் அதை வந்து விதி அப்படின்னு சொல்லி அமைக்கிறார். வண்ணமாம் கவிஞர் வயது ஈரேழு கொள் தன்னாம் கலைதை துளிர்தால் கொடிய எண்ணான் கொடுமோர் வயதேகினேம் தென்னம் கொடியான் செய்யவான் விதியே அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவள் விதிப்படி என்ன செய்கிறாளாமா, 32 வயது நிரம்பின ஒரு புருஷனை திருமணம் செய்து கொள்வதாக அவங்க என்ன செய்கிறார், அமைக்கிறார். அதாவது தமிழுடைய காப்பிய மரபுக்கு ஏற்ப இது ஒரு விதியால் தான் இந்த மாதிரி நிகழ்ந்தது என்று அவர் வைக்கிறார். இரண்டாவது அவர் செஞ்ச புரட்சி என்ன அல்லது புதுமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சந்த வேறுபாடுகளுடைய எண்ணிக்கையில வந்து அவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கிறாரு. அவர் தனது முன்னுரையில சொல்றாரு, தேம்பாவணி முன்னுரையிலேயே, கம்பன் தமது 12,016 பாடல்கள்ல 87 வகையான சந்தங்களை வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, பாவினங்களையும் வகைகளையும் வகைப்படுத்தி இருக்கிறாரு. ஆனா நானும் 3615 பாடல்கள்ல 90 வகையான சந்தங்களை பற்றி காட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம கம்பனை விட இவர் என்ன செய்கிறாரு, 90 வகையான சந்தங்களை பயன்படுத்தி காப்பியத்தை சிறப்பிச்சிருக்கிறார் என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது காப்பிய தலைவன் அதாவது ஒரு சிறந்த காப்பியத்துக்குள்ள தூது போறது ஒரு மரபு. அப்ப இதுல என்ன புரட்சி செஞ்சுக்கிறார் என்றால், அந்த வளனே என்ன செய்கிறார், தன் நாட்டுக்கு தூது போகிற மாதிரியான அல்லது அந்த பாட்டுடை தலைவனே தூது போகிற மாதிரியான இதையே அமைச்சிருக்கிறார். இனி இந்த தேம்பாவணிக்கு வேற எந்த மாதிரியான மொழிபெயர்ப்புகள் எல்லாம் வந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தேம்பாவணிக்கு பலர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, உரை எழுதி இருக்கிறாங்க. அதிலும் விருத்தி உரையும் தோன்றி இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒன்று. அதுல ஜெஹராவ் முதலியார் அவர்கள் வந்து 1887 வசன காவியத்தை படைக்கிறாரு. அதே மாதிரி 1865 வந்து கீர்த்தனைகளாக இந்த தேம்பாவணியுடைய கதைகள் வந்து வெளிவருது. அதே மாதிரி 1912 இந்த கதைகள் எல்லாம் சுருக்கி ஒவ்வொரு இளம்பகத்திற்கும் ஒவ்வொரு கதைக்கூறுகளை கொண்ட வடிவமாக என்ன செஞ்சிருக்கின்றால் நூல்கள் வெளியாகியிருக்கிறது. இன்னும் இந்த தேம்பாவணியில் உள்ள பல பாடல்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதுல எல்லிஸ் வந்து 1819 சில பாடல்களை மொழிபெயர்த்ததாக குறிப்பிட்டு செல்கிறார். இனி மூன்றாவது பகுதியில் நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். என்னன்னா தேம்பாவணியில் தமிழ் இலக்கியம் பற்றிய செய்திகள் அப்படிங்கிறதுதான். அப்போ அதாவது இவர் தமிழ் மீது பற்று காரணமாக பல தமிழ் இலக்கியங்களை கற்று தமிழ் மரபுக்கு ஏற்ப அல்லது தமிழ் மரபுக்கு ஒவ்வாத இலக்கியங்களை படைக்காமல் தமிழ் மரபோடு ஒன்றிணைந்து செல்லக்கூடிய வகையிலே தமது படைப்புகளை படைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுதான் அந்த தேம்பாவணியுடைய சிறப்பு. அப்போ இவர் வந்து முக்கியமா அறக்கருத்துக்களை வலியுறுத்தும் போது என்ன சொல்லிட்டு போறாங்க என்றால், அதாவது கல்வியை நன்கு கற்ற சான்றோர்கள் என்ன செய்யறாங்களாமா, இன்பத்தை வந்து வெறுத்து வீடு பெறதான் விரும்பி நிக்கிறாங்க அப்படிங்கிற நிலையில ஒரு பாடல் ஒன்று நாட்டுப்படலத்துல அமைஞ்சிருக்குது. அஞ்சிலார் எதிர் அடுக்கிய கல்லெல்லாம் கடந்தே எஞ்சிலா இழைத்த தீல் மருதமும் நீக்கி துஞ்சிலா நதி தொடர்ந்து அகல் கருங்கடல் நோக்கல் விஞ்சை யாரெல்லாம் வெறுத்த வீடு இவரறியின்றே அப்படின்னு சொல்கின்றாரு. அதாவது அறிவுடையவர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, அறிவுடையவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க என்றால் உலக இன்பங்களை வெறுத்து வீடு பேராகிய இன்பத்தை தான் பெறுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதே கருத்து உள்கொள்ளக்கூடிய ஒரு திருக்குறள் இருக்குது. சார்பு உணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்ற அழைத்து சார்தர சார்தரும் நோய் அப்படின்னு சொல்றாரு. அதாவது உலக இன்பங்கள்ல வந்து சாராமல் மெய் ஞான பொருளை சார்ந்து வந்தால் என்ன செய்யுமாமா, பிறவியாக துன்பம் அரும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளில் சுட்டி செல்வதை நாம் காணலாம். அதே மாதிரி ஐம்புலன்களை அடக்கி வாழக்கூடிய நிலையிலே அறம் தான் சிறந்தது அப்படிங்கிற கருத்துல அவர் என்ன செய்கிறார் என்றால், நோக்க இன்பு உளம் நுகர ஒன் முளிரையோடு ஆம்பல் நீக்கலா ஏல நீர்மலர் கலை என கட்டல் ஆக்கம் ஆக்கினும் அறனிழந்து ஆவது கேடன்று அப்படின்னு சொல்றாரு. அதாவது வயல்வெளிகள்ல நெல் பயிரிடக்கூடிய அந்த வயல்ல நெல்களோடு சேர்ந்து என்ன செய்தாமாம், தாமரை மலர்களும் ஆம்பல் மலரும் வளர்ந்து நிக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த ஆம்பலையும் தாமரையும் என்ன செய்யறது இல்லைன்னா நெல்லோடு சேர்த்து அவங்க அறுவடை செய்யறது இல்லை. இது நெல்லில் விளைந்த ஒரு களையாக என்ன செய்யறாங்கன்னா அந்த ஆம்பலையும் தாமரையும் உலர்த்தியர்கள் என்ன செய்யறாங்க, தூக்கி தூர போடுவதாக அவர் வர்ணிச்சிருக்கிறாரு. அப்ப இதே மாதிரிதான் எது அப்படின்னா, அதாவது அறம் கருதாது வந்த பொருட்கள் எல்லாம் நன்மை பயக்காது என்றும், அறத்தோடு வந்த பொருள் தான் என்ன செய்யுமாம் நன்மை பயக்கும் அப்படிங்கிற நிலையில அவர் வந்து இந்த பாடலை அமைச்சிருக்கிறாரு. இதே கருத்தை தான் திருக்குறள் எப்படி வருது அப்படின்னா, அறனீனும் இன்பமீனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படின்னு சொல்றாரு. அரணும் இன்பமும் எங்க வரும்னா தீது இல்லாம நாம உழைத்து வந்த பொருள் தான் ஈட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ இவர் வந்து உவமையப்படுத்துறதுலதான் வேறுபடுறாங்களே ஒழிய கருத்துக்கள் ரெண்டு ஆசிரியர்களுக்கும் என்ன செய்தல்லது தமிழ் புலவனுடைய மரபுக்கு ஏற்பதான் வீரமாமுனிவர் தமது தேம்பாவணியை படைத்துள்ளார். அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழர்களுடைய பண்பாடுகள்ல மிகவும் முக்கியமான ஒரு பண்பாடு என்னன்னா விருந்தோம்பல் தான். அப்ப விருந்தோம்பல் வந்து ஒரு பெரிய அறமாக அன்றைக்கு கருதப்பட்டிருந்திருக்கிறது. அப்போ அதாவது தமிழர்கள் எப்படி விருந்தினர்களை உபசரிக்கிறதுல முன்னணியில நிக்கிறாங்களோ அதே மாதிரி எருசலேம் மக்கள் என்ன செய்யறாங்களாமா, விருந்தினர்கள் இல்லைங்கிற கவலைப்பட்ட மாதிரி ஒரு பாடல் எதுல வருதுன்னா நகர்படலத்துல வருகிறது. மருந்தோடு ஈகல் அரிது அன்பு உளம் அழிகின்றன மறவோர் விருந்தோடு உண விருந்தினர் இல்லை என்று உளம் மெலிவர் அப்படின்னு சொல்றாரு. அதாவது விருந்தோடு உண விருந்தினர் இல்லை என்று உளம் மெலிவர் அப்படின்னு சொல்றாரு. அதாவது விருந்தினர்களை என்ன செய்யற இல்ல, அதாவது வர்ற விருந்தினர்களை ஓம்பி அவங்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்யக்கூடிய விருந்தினர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எருசலேம் மக்கத்தை வந்து ரொம்ப வருத்தப்பட்டதாக இந்த இதை வந்து அமைச்சிருக்கிறாரு. இந்த இதை வாசித்த போது என்ன ஞாபகம் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படிங்கிறது அந்த குறள். அதாவது தான் வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை என்ன செய்யறாங்களாமா உபசரித்து விட்டு இன்னும் எப்படா விருந்து வரும்னு சொல்லி காத்திருக்கிறவன் அவன் மோட்சத்துக்கு செல்லும் போது இறைவர்கள் எல்லாம் அவனை என்ன செய்வாங்களாமா நல்விருந்தாக அவனை ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிறது திருக்குறள். இதே கருத்து தான் கண்ணகி தன் கணவனை பிரிந்து விருந்தினர்களை உபசரிக்க முடியல அப்படின்னு சொல்லி கவலைப்படுறதாக அமையுது. அப்போ இது தமிழர்களுடைய பண்பாடு. விருந்தினர்களை தன் வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை உபசரிக்க வேண்டும் என்பது தமிழர்களுடைய பண்பாடு. அப்ப அந்த பண்பாட்டினோட அடிப்படையில தான் எருசலேம் மகரத்தார் என்ன செய்யறாங்களாமா, விருந்தினர்கள் இல்லை என்று கவலைப்பட்டதாக அவர் என்ன செய்கிறாரு, தமது நூலை தமது இலக்கியத்தை என்ன செய்கிறாரு, படைச்சிருக்கிறாரு. அப்போ விருந்தினர்களை ஓம்புவது ஒரு சிறந்த பண்பாக அவர் ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாம அந்த பண்பாட்டின் அடிப்படையிலேயே தமது நூலையும் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, படைச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இனி கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன். அதாவது கிறிஸ்தவ மார்க்கத்துல வந்து இந்த 7 பிறப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இல்லவே இல்லை.
ஆனா அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னா, வீரமாமுனிவர் வந்து திரும்ப மறுபடி பிறக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை வைத்து அவர் தமது காவியத்தை படைச்சிருப்பாரு. அதாவது ஊழ்வினை கோட்பாடு இருக்கிறது. ஊழ்வினைங்கிறது நாம நல்லது செஞ்சா நல்லது கிடைக்கும், தீயது செஞ்சா தீயது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பரலோக ராஜ்யத்துக்கு ஒப்பிட்டு அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னா சொல்லியிருப்பாரு. அது என்ன மாதிரி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீரமாமுனிவர் வந்து சொல்றாரு, முனை முதிர்ந்த அழல் முதிர் பூதியில் கனை முதிர்ந்த பனிப்போடு எக்காலமும் முனை முதிர்ந்த சிறை புதைந்து ஓவுமால் அப்படின்னு ஒரு பாடல்லையும், இருவ வகைப்படும் இவ்வுயிர் விட்டு இடை வருவ வகைப்படும் மற்றுயிர் தன்வினை ஒரு வகைப்படும் ஒப்பினை தீயுலகு அறுவகைப்படும் அல்லலில் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருத்தன் நல்லது செஞ்சு இறந்துட்டானா அவன் நேரம் என்ன செஞ்சிருவானாமா, மோட்சத்தை அடைந்துருவான். ஆனா அவன் தீவினை செய்து இறந்துட்டான்னா அவன் நேரம் எங்க போயிருவான், நரகத்துக்கு போயிருவான். நல்வினையும் தீவினையும் செய்து வாழக்கூடியவன் என்ன செய்வானா, திரும்பியும் இந்த பூமியில வந்து அவன் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பாடுகளையும் அனுபவித்த பிற்பாடு அவன் என்ன செய்வானா, மோட்சம் அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு தனது நூல்ல அமைச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம கிறிஸ்தவ கோட்பாட்டின்படி ஒரு பிறவி இருந்ததுன்னா அந்த பிறவிலே அவன் என்ன செய்யணும், நல்லவனாக வாழணும். அப்படி நல்லவனா வாழ்றதுக்கு அவன் அதுதான் மறுஜென்மம் அப்படின்னு இந்த பிறவிலேயே ஒருவன் கடவுளை ஏற்றுக்கிட்டு நல்வழியில நடந்துட்டானா அதுதான் அவனுடைய பிறப்பாக என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப இந்த கோட்பாடை மீறி அவர் என்ன செய்யறாருன்னா, தமிழ் மரபுக்கும் அல்லது தமிழ் இலக்கியம் சார்ந்த அல்லது தமிழினுடைய சமயம் சார்ந்த கோட்பாடுகளை வலியுறுத்துவதற்காக அவர் என்ன செஞ்சுறாருன்னா, ஒரு ஜென்மம் எடுத்து அல்லது ஒரு பிறவி எடுத்து இந்த தாம் செஞ்ச நன்மையையும் அல்லது தீமையையும் பாட அனுபவித்துட்டு தான் அவன் எங்க போக முடியும், முக்தி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை இங்க முன்வைக்கிறார். அப்போ நம் வீரமாமுனிவரை ஏற்றி அந்த தேம்பாவணியின் பாடல்களை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பாடல்களும் தமிழ் மரபுக்கு ஏற்ற மாதிரி அவர் என்ன செய்கிறாருன்னா அமைச்சிருக்கிறாரு. அதாவது இங்க வளனுடைய வயது கூறுறதாக இருந்தாலும் சரி, அந்த நகர் வர்ணனைகளை எடுத்து கூறும் முறையானாலும் சரி, அதெல்லாம் அந்த எருசலேம் நகர வர்ணனை எல்லாம் அங்க இடம்பெறவே இடம்பெறாது. தமிழகத்தில் உள்ள அவர் பாடல்களை படிக்கும் போது தமிழகத்தில் உள்ள கிராமப்புறங்களை வர்ணித்தது மாதிரியான ஒரு தோற்றம் தான் நமக்கு என்ன செய்யும்னா புலப்படும். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் என்ன செய்கிறாரு, தமிழ் உள்ளம் கொண்ட வீரமாமுனிவர் தமிழ் மரபுக்கு ஏற்பவும் தமிழ் உணர்வுக்கு ஏற்பவும் தமது இலக்கியத்தை படைத்து என்ன செஞ்சிருக்கிறாரு, வெற்றி கண்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதாவது வீரமாமுனிவர் தமிழ் மரபுக்கு ஏற்பவே இந்த தேம்பாவணியை படைத்துள்ளார் என்று கூறி இத்தனை நேரமும் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த முனைவர் சி. அஜிதா அவர்களுக்கும் துறை சார்ந்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்புவோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரோம், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.